இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
கேரளாவில் Google Map காட்டிய வழியை நம்பி கால்வாய்க்குள் காரை விட்ட சம்பவம் அரங்கேறியுள்ளது. கூகுள் நிறுவனத்தின் வழிகாட்டி செயலியான Google Map சில நேரங்களில் தவறான பாதையை பயனாளிகளுக்கு காட்டி சிக்கலை ஏற்படுத்துகிறது. அந்த சிக்கல் கேரளாவுக்கு சுற்றுலா வந்த ஹைதராபாத்தைச் சேர்ந்த 4 பேரையும் விட்டு வைக்கவில்லை. ஹைதராபாத்தைச் சேர்ந்த பெண் உட்பட 4 பேர் ஒரு சொகுசு காரில் கேரளாவுக்கு சுற்றுலா வந்தனர். அவர்கள் பல்வேறு இடங்களை சுற்றி பார்த்தனர். பின்னர் அதிகாலை 3 மணிக்கு மூணாறில் இருந்து ஆலப்புழாவுக்கு காரில் புறப்பட்டனர். வழி தெரியாததால் கூகுள் மேப்பை பார்த்து காரை ஓட்டி வந்தனர். கார் கோட்டயம் அருகே குருபந்த்ரா என்ற இடத்தில் வந்தபோது சாலை இரண்டாக பிரிந்தது. அப்போது Google Map காட்டிய பாதையில் காரை செலுத்தினர். அங்கு சாலையை மழை மூழ்கடித்த நிலையில் கால்வாய் நீர் பாய்ந்து கொண்டிருந்தது. ஆனால் Google Map அந்த இடத்தில் சாலை இருப்பதாக காட்டவே காரை நேராக கால்வாய்க்குள் இறக்கிவிட்டனர். தண்ணீரின் வேகத்தில் அந்த கார் சிறிது தூரம் அடித்துச் செல்லப்பட்டதால் காரில் இருந்தவர்கள் அச்சத்தில் அலறி கத்தி கூப்பாடு போட்டனர். சிறிது தூரத்திற்கு பிறகு கார் ஒரு கரையில் மோதி நின்றது. உடனே காரில் இருந்தவர்கள் சுதாரித்துக் கொண்டு கதவை திறந்து வெளியே வந்தனர். அங்கு கூடிய பொதுமக்கள் காரை மீட்க முயன்றனர். பின்னர் தீயணைப்பு படையினர் வந்து நீண்ட நேரம் போராடி காரை மீட்டனர்.